உங்களெல்லாம் பார்க்கணும் போல எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் ராமண்ணா வளைச்சிட்டு வந்தேன். அவர் தான் என்னை விட்டுட்டு இப்போ போறாரு. பாட்டி கூட இருக்க வேண்டியதானடா, அதுக்குள்ள ஏன் திரும்பி வந்த? அதுவும் நைட்டோட நைட்டா வந்திருக்கிற. சரி, நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், அப்பாக்கு என்னாச்சு? பெண்டு கைண்ட மாதிரி படுத்திருக்கிறாரு. அது அப்பாவுக்கு முதுகு வலிக்குதான், அதனாலதான் அப்பா இப்படி படுத்திருக்கிறாரு. சரி, நீ போய் தூங்கு, டைம் ஆயிடுச்சுல, போய் தூங்கு நீ. ஏங்க பச்சை மொட்டை கிட்ட எதுவும் சொல்ல வேணாம், அவன்கிட்ட சொன்னா அவன் பயந்துருவான். எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில பார்த்துக்கலாம். அத்தையும் நாளைக்கு காலையில வந்துருவாங்க. சரி வாங்க வந்து படுங்க. அத்தை நான் சொல்றதெல்லாம் நம்புங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மைத்த. இந்த வீட்டில் என்னமோ இருக்கத்தா. அன்னைக்கு நீங்கள் ஊருக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போ இந்த வீட்டில இருந்து எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஏதோ சலங்கை சத்தம் மாதிரி. நான் என்னென்னு போய் பார்க்கறதுக்குள்ள இந்த சைட்லேருந்து ஒரு உருவம் வந்து என்னை பயமுறுத்திடுச்சு. அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு போய் பால் காய்ச்சினேன். பால் சட்டியிலேருந்து ஒரு கை வந்துச்சு. நான் பயங்கரமாக பயந்துட்டேன் அத்தை.
ஆமாம்மா, மீனா சொன்னப்ப நான் கூட நம்பல. அவ கற்பனையில தான் ஏதோ பேசிட்டு இருக்கான்னு நினச்சேன். அன்னைக்கு நைட்டு நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன். என் கட்டில் யாரோ என் கட்டிலோடு சேர்த்து என்னையும் யாரோ அப்படி தூக்கி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அடிச்ச வேகத்தில் நான் கீழேயே விழுந்துட்டேன். என் முதுகு இன்னும் எனக்கு வலிக்குதுமா. இந்த வீட்டில் என்னமோ இருக்குமா.
ஏப்பா சுரேஷு, உன்கிட்டே நான் அதை சொல்லணும்னு தான்ப்பா இருந்தேன். எனக்கு இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். என்னத்த சொல்றீங்க?
என்னம்மா சொல்ற? உனக்கு முன்னாடியே தெரியுமா?
இன்னைக்கு நைட்டு நான் அடுப்படிக்கு தண்ணி குடிக்க போனல, அன்னைக்கு நான் கூட கீழே விழுந்துட்டேனே, அது நானா விழல. அங்க ஒரு உருவத்தை பார்த்தேன். அது என்னை பார்த்த உடனே நான் செமையா பயந்துட்டேன். அது என்னை பிடிச்சி தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுதான் அதனாலதான் நான் கீழே விழுந்திருந்தேன். இது உங்ககிட்ட சொன்னா நீங்க பயந்துருவீங்கன்னு தான் நான் சொல்லல. சரி, இப்பயும் ஒண்ணு கெட்டு போல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு. அவர் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நம்ம பூஜை போட சொல்லல, அந்த வீட்டுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. என்னது, சாமியாரை வர வைக்க போறீங்களா? உங்களை என்ன எல்லாரும் தனியா மீட்டிங் போட்டு குசு குசுன்னு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பச்சை மட்டை, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதான் எங்க டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போறது, எந்த டாக்டர் கிட்ட போறதுன்னு பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீ போ. ஒருவேளை பச்சை மட்டை நம்ம பேசினதை கேட்டிருப்பானா? சாச்சா இருக்காது மீனா, அவெல்லாம் கேட்டிருக்க மாட்டான். சரி, நான் சீக்கிரமா அந்த சாமியாரை போய் பாக்குறேன். சுரேஷ், பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா. அந்த சாமியார் வெளியூர் போயிட்டாரா, ஒரு வாரத்துக்கே 3 மாசத்துக்கு மேல ஆயிடுமா. இப்ப என்னடா பண்றது? இங்க பக்கத்துல சங்கிலி முங்கிலி சாமியார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் எப்படிப்பட்ட பேயா இருந்தாலும் விரட்டிட்டு வரான். அது எந்த நோக்கத்துக்காக வீட்டுக்கு வந்திருக்குன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாராம். அவரை போய் நம்ம பார்க்கலாம்.
கண்ணாடி காண்பதெல்லாம் கலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை.
என்னடா இது பச்சை மட்டை வேஷம்? பொண்ணு மாதிரி சேலை கட்டிக்கிட்டு டான்ஸ் காமெடி ஆடிட்டு இருக்க.
கண்ணோடு மணியாரா,
அது என்னடா பேய் மாதிரி பாட்டு பாடுற?
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை சேலை கட்டக்கூடாது நீ சொல்லுவ.
ஒரு அழகான பாட்டு இப்படி கொலை பண்றியே.
பொண்ணுன்னா சேலை தானடி கட்டும், அங்கிட்டு போ. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கேவலமா பாடுறேன்னு வேற சொல்லுவ. நான் அப்படி தாண்டி பாடுவேன் ஆடுவேன்.
டேய் பச்சை மொட்டை, என்ன பழக்கண்டாடு? சேலை கட்டிட்டு என்னடா இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க? என்னடா கோலம் இது?
ஏய் ஓரமா போ. பொண்ணுனா சேலை தான் கட்டும், பின்ன என்ன சட்டை பேண்டா போடும்? என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, ஓரமா போ. நான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும், ஓரமா போ.
டேய் ஒழுங்கா புடவை கட்டுற, நீ பொண்ணு இல்ல பையன், அடிச்சிருவான் அம்மா, பாத்துக்கோ நீ.
ஏய் பொண்ணுனா புடவை தான் கட்டும். எவ்வளவு தெரிந்தா நீ என்ன அடிப்பேன்னு சொல்ற? உன்னை அடிக்கிற அடியில நீ பறக்க போற பாரு. நான் ஓங்கிடிச்ச 1.5 டன் வெயிட். இனிமேட்டுக்கு தான் ஆட்டம்.